வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம அடினியம் செடிகளை தேவையில்லாத வேர்கள் எல்லாமே எப்படி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலான்ட்டு இருந்தாங்க. சுமதிங்கிற சிஸ்டர் தான் கேட்டிருந்தாங்க, அது ஒரு வீடியோவாக போடுங்கன்னு. நான் அந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்திருந்தேன். ஆனால் திடீர்னு எதிர்பாராத விதமாக அடினியம் செடி ஒன்று வந்து கேடக்ஸ் அழுகிடுச்சுங்க. நான் ரீபாட் பண்ணி ஒரு 40 நாள் கிட்ட இருக்கும் அந்த செடி தான். அதை வந்து அந்த அழுகுன பாகங்களை நம்ம எப்படி எடுத்துகிட்டு நம்ம வந்து அதை சரி செய்யலாம் அப்படிங்கிறத, சரி அதுதான் இன்றைக்கி எனக்கு வேலை, அதையே ஒரு வீடியோவாக கூட போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்குறேன். பாருங்கள், இந்த செடி தாங்க. இது வந்து மண்ணிலேருந்து இயற்கையாக அதுவே பாருங்கள் வெளியே வந்துருச்சு. சரி, அப்போ வரும்போதே எனக்கு ஒரு டவுட். ஏன்னா இது வந்து நம்ம நட்டு வச்சு ஒரு 1.5 மாதம் கிட்டே ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து உயிர் பிடிச்ச ஒரு செடி தான். பாருங்கள், அதோட கிளைகள் எல்லாமே அழகாக தழைச்சி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து ஒரு பிங்க் கலரில் நல்ல பெரிய பூவாக பூக்கக்கூடிய ஒரு அடினியம் செடி தான். எனக்கு இதை பார்த்தோன்னே சரி கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சரி, இருந்தாலும் கூட ஓரளவுக்கு கேடக்ஸ் வந்து நல்லா இருக்குதுங்க. அதனால் நம்ம அறுத்து Root training பண்ண மாதிரி கூட நம்ம செஞ்சுக்கிடலாம். இது பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து அந்த அழுகல் வந்து உள்ளே வர போயிருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த வேர்கள் கூட பாருங்கள் அழுகி இருக்குது. சரி, நம்ம வந்து இதை அறுத்துட்டு நம்ம பார்த்தா கூட உள்ளவுமே வந்து நல்ல ஆழமாக அந்த அழுகல் பிரச்சனை வந்து உள்ளே வர போயிருக்குதுங்க. இதை பார்த்தா தெரியும் நல்லா ஆழமாக போயிருக்குது. அதனால் வந்து நான் வந்து இந்த கேடக்ஸே கொஞ்சம் அறுத்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். பாருங்கள், இந்த வளையம் மாதிரி தெரியுது இல்லைங்க, அது வரை நம்ம அறுத்து எடுத்துடலாங்க. ஏன்னா உள்ளே வர பரவி இருக்கிறதால அறுத்து பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம கிராஃப்டிங் போர்ஷன் வந்து இங்கே தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம இந்த வளையம் வர அறுத்தோன்னா ஓரளவுக்கு நம்ம வந்து Root training பண்ண மாதிரி வச்சோன்னா நமக்கு செடி நல்லா வரும். நான் உங்களுக்கு இதை அறுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நான் வந்து அறுத்து எடுத்துருக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல கூட லேசாக வந்து அந்த ஒரு கருப்பு படலம் மாதிரி இருந்ததுங்க. அதை கூட நான் வந்து கத்தியை வச்சு வந்து உள்ளே உள்ள அந்த அழுகல் பாகங்களை குடஞ்சி எடுத்துருக்குறேங்க. அது இப்போ இல்லை, பார்க்குறதுக்கு நம்ம கருப்பாக தெரிஞ்சாலும் அந்த அழுகுன பாகங்கள் நான் எடுத்துட்டேன். அந்த ஹோல்ஸ் வந்து அப்படி தெரியுது நமக்கு. இந்த அளவுக்கு நான் அறுத்து எடுத்துருக்குறேங்க. இது வந்து கீழே ஒரு நல்ல பெரிய கேடக்ஸ், அதனால் எனக்கு அது போனது வருத்தம் தான். ஆனால் இந்த அளவுக்காவது நம்ம செடியை காப்பாற்றலாம் அப்படின்னு, இதுவுமே எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம வந்ததுக்கப்புறம் தாங்க தெரியும். கொஞ்சம் நட்டு வச்சு பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு முயற்சி தான், அது நம்ம செய்கிறத செய்கிறோம். இது பாருங்கள், நான் கீழே வந்து அந்த வேர்கள் வர்றதுக்காக லேசாக சீவி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். நம்ம Root training பண்ணோன்னா அது சரியான அளவில் நம்ம அறுத்து எடுக்கும்போது ஷேப் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நமக்கு வந்து ஷேப் வந்து முக்கியம் இல்லை, நம்ம செடியை தான் நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி அறுத்துருக்கிறேன். இந்த கருப்பு இந்த ஒரு வளையம் மாதிரி வருது பார்த்தீங்களா, அதுக்கு கீழேயே நான் வந்து அறுத்தேங்க. அதே நல்லா தான் இருக்குது. ஒரு வேளை இந்த அளவுக்கு அழுகல் இருந்தால் கூட இதை அறுத்துடலான்னு பார்த்தேன். இந்த அளவுக்கே நல்லா தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம ரொம்ப ஏற்றி அறுத்தா கூட, ஏன்னா அந்த கிராஃப்டிங் போர்ஷன் வந்து பக்கத்துலேயே வந்துடுது. அதனால் வந்து இந்த அளவுக்கு நான் அறுத்துருக்குறேன்.
இப்போது இதுக்கு வந்து சாஃப் பவுடர் அப்ளை பண்ணணுங்க. அதுக்கு முன்னாடி இதில் வந்து இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த செடியோட கிளைகள் பாருங்கள், ரொம்ப விரிஞ்சு வருது பாருங்கள். இது நான் ஏற்கனவே நட்டு வைக்கும்போது நான் வந்து ஏற்கனவே இது ரொம்ப நாள் நான் ஏர் ட்ரை பண்ணி வச்சுருந்ததுங்க. அதனால் வந்து சரி அப்போ நம்ம வந்து சுருக்கமாக இருந்தது இந்த செடி. நான் வந்து உங்கள்கிட்ட காமிச்சிட்டே நட்டு வைக்கணும்னு நினச்சேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சுருங்கி போயிருந்தது. சரி இந்த அகலமான இந்த கிளையை வந்து நம்ம அப்போ வந்து இதை கம்பி வச்சு கட்டினா கூட உடனே என்ன ஆகும்னா அந்த கிளை வந்து இப்போ பாருங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சு, கம்பி வந்து இறுக ஆரம்பிச்சிடும். அதனால் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா இது ஒரு 2 மாதம் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கம்பி கட்டி இதை நேர் பண்ணி இந்த கிளைகள் ரெண்டும் சமமாக இருக்கிறது மாதிரி வச்சுக்கலாம்னு நினச்சேங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம இந்த கேடக்ஸ் வந்து அறுத்து எடுத்திருக்கோம். இப்போ எனக்கு என்னென்னா இது வருமோ வராதோங்கிற ஒரு பயமும் இருக்குதுங்க. ஏன்னா சொல்ல முடியாது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து இந்த கிளையை நான் வந்து அறுத்து எடுத்துட்டு இதை 2-3 செடிகளுக்கு நம்ம கிராஃப்டிங் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஒரு கிளை மட்டும் நான் அறுத்து எடுத்துடலான்ட்டு இருக்கிறேன். இந்த அறுத்து எடுத்த பாகங்களை நான் வந்து சாஃப் பவுட்ரு வச்சு நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேங்க. நம்ம வேர் வர்றதுக்காக மேல் பாகம் வந்து அறுத்துருக்குறோம் இல்லைங்களா, அந்த சீவி எடுத்துருக்குறோம்ல, அந்த பாகங்களையுமே சாஃப் பவுட்ரு போட்டு நல்லா அப்ளை பண்ணி வச்சுருக்குறோங்க. இது வந்து உடனே நம்ம வந்து ரீபாட் பண்ணக்கூடாது. ஒரு 5 நாள் வரை நம்ம நல்லா காய வச்சுட்டு நிழலில் தாங்க காய வைக்கணும். நல்லா ஒரு 5 நாள் வந்து ஏர் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நட்டு வைக்கலாங்க. மழைக்காலங்களில் ஒரு வாரம் 10 நாள் கூட வைக்கலாம். இப்போ வந்து நல்ல வெயில் சமயம் அப்படிங்கிறதுனால ஒரு 5 நாள்லேயே நமக்கு வந்து நல்லா இது ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நட்டு வச்சுக்கலாம். இந்த கிளையை நான் வந்து கிராஃப்டிங் பண்ணிவிட்டு அந்த ரிசல்ட் எப்படி வருது அப்படிங்கிறதையும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து ஒரு 4லேருந்து 5 செடி வரையே நம்ம கிராஃப்டிங் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு 2 கணு எடுத்தால் போதும் கிராஃப்டிங் பண்ணுறதுக்கு. அதனால் இதை வந்து ஒரு 4லேருந்து 5 செடிக்கு கிராஃப்டிங் பண்ணலாம். பண்ணிவிட்டு இதோட ரிசல்ட்லாம் எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அழகான பெட்டூனியா பூக்களை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது நான் போன வீடியோ போட்டிருந்தப்போ மொட்டுகளாக இருந்ததுங்க. மலர்ந்தால் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேங்க. அழகாக மலர்ந்துருக்குது பாருங்கள். நிறைய வந்து மொட்டுகளுமே இருக்குதுங்க. இது எல்லாமே பூக்கள் மொத்தமாக பூத்ததுன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கலாம். இந்த பூ பாருங்கள், நம்ம போன வீடியோவில் பார்த்தப்போ ஒரு லைட்டு பிங்க் கலரும் ஒரு லைட்டாக ஒரு பர்பிள் கலர் வந்து கலந்த மாதிரி இருந்தது பாருங்கள். இப்போ பாருங்கள், அழகான ஒரு டார்க் பர்பிள் கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் எப்படி நம்ம அடினியம் கேடக்ஸ்க்கு வந்து தேவையில்லாத வேர்களை ரிமூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.